நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். கேட்டை நட்சத்திரக்காரர்களே, கேட்ட நட்சத்திரத்துக்கு கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த குரு பெயர்ச்சியானது வருது. இந்த குரு அதிகமான லாபத்தை, அதிகமான பொருளாதாரத்தை, அதிகமான நன்மைகளை செய்ய இருக்கிறாரு. அதே சமயத்துல சனி நிறைய கெடு பலன்களை செய்து கொண்டு தான் இருப்பாரு. சனி நிறைய கெடு பலன்களை செய்தாலும் இந்த குருவானப்பட்டவர் பார்வை பலனாக உங்க நட்சத்திரத்தை நேரடியா பார்த்து உங்களுக்கு பல்வேறு லாபங்களை வழங்குவார். உங்க நட்சத்திரத்தின் அதிபதியா இருக்கக்கூடிய புதன் மனையையும் அவர் பார்க்கறதால உங்களுக்கு பொருளாதார நெருக்கடி சரி செய்யப்படும், உறவுகளால் லாபம் கிடைக்கும், பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும், வட்டி கட்ட முடியலையே அப்படின்னு கவலைப்பட்ட நகையை மீட்டே எடுத்துட்டு வந்து கொள்ள முடியும். ஒரு நகைக்கு உங்களால் வட்டியே கட்ட முடியல, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகை மூட்டே எடுத்துட்டு வந்து போட்டுக்க முடியும். அப்படி ஒரு நல்ல நேரம் வருது இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக. அதே சமயத்தில் வக்ர காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சில சங்கட்டங்கள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள் இதெல்லாம் ஏற்படதான் செய்யும். அப்போ வந்து நேரடியாக இருக்கிற நேரத்தில் உங்க சேட்டையெல்லாம் அங்கே காட்டிடக்கூடாது. குரு கிட்ட கோல்மால் பண்ணி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா வக்ர காலத்தில் மாட்டி விட்டுருவாரு. அதனால நேரடியாக நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் நன்மையா செய்யும் போது சனி வந்து கெடுத்தாலும் குரு நன்மையை செய்திருவாரு. அப்படி ஒரு யோகமான குரு பெயர்ச்சி 2/6/2024 15/10/2025 வரை நேரடி பலனாக 90% உங்களுக்கு லாபத்தை தருகிறார். அதே சமயத்துல 15/10/2024 11/2/2025 வரை வக்ர காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா 70% லாபத்தை தருவார். அதே மாதிரி சனி வக்ர காலமும் உங்களுக்கு நன்மையை தான் செய்யும். மொத்தத்துல இந்த குரு பெயர்ச்சியிலிருந்து உங்க வாழ்க்கையில ரொம்ப அடிப்பட்ட விஷயங்கள் முன்னேறி வரக்கூடிய ஒரு குரு பெயர்ச்சியா இருக்கும். தாயாருடைய உடல்நிலை சரி செய்யப்படும். அதே மாதிரி தந்தைக்கான உடல்நிலை சரி செய்யப்படும். யார் யாருக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மீடியா ஃபீல்டில் இருக்கிறவங்க, அதே மாதிரி வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளணும்னு நினைக்கிறவங்க, மறைமுக தொழில் மூலியமாக லாபம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி வந்து நான் ஒரு பார்ட் டைம் ஜாப் பார்க்குறேன் அப்படின்னு சொல்றவங்க, இவர்கள் எல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா முழுமையாக அந்த குரு பெயர்ச்சியை இறை வழிபாட்டை செய்து கொள்ளும்பொழுது முழு பலனை அடைய முடியும். அதுல எந்த இறைவனை வழிபடலாம் அப்படின்னா நீங்க நேராக என்ன பண்ண காஞ்சிபுரம் போங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல உள்ள போனீங்கன்னா அங்க வந்து சிவன் பார்வதி ரெண்டு பேருமே இருக்காங்க. அவங்களுக்கு முழுமையாக ஒரு வெள்ளிக்கிழமையில போய் அர்ச்சனை செய்து கொள்ளும் போது கண்டிப்பாக முழு பலனை அடையலாம். வெள்ளிக்கிழமை செய்யலாம், இல்ல புதன்கிழமையில செய்யலாம், இல்ல உங்க நட்சத்திர நாள்ல செய்யலாம். அந்த மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் வந்து நீங்க குரு பெயர்ச்சியை வந்து கொண்டாடும் போது இந்த குரு பெயர்ச்சியானது மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும்.